சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
subscribe பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
வணக்கம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் லட்சுமி பேசுகிறேன். மைக்ரோ பற்றி தான் பேச வரேன். மைக்ரோ ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அராஜகத்தில் அராஜகம், பெரிய அராஜகமே மைக்ரோ ஃபைனான்ஸ் தான். ஏன் இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறீங்க ஒரு மக்களை வந்து? ஏன் இவ்வளோ கொடுமை பண்ணுறீங்க? ஒரு கை நீட்டி ஒரு கடன் வாங்கிட்டு அவங்க வந்து உங்களுக்கு அடிமையான்னு கேட்குறேன் நான். ஏன் கேட்குறக்கு ஆள் இல்லைன்னு தான் இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கீங்களா? ஏன் கேட்குறக்கு ஆள் இல்லை? நாங்கள் இருக்கிறோம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகனாலே மக்களுக்காக மட்டும்தான், சரிங்களா? மக்களுக்காக மட்டும்தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து அவமானப்படுத்துறது உங்களுக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க, கூணு குறுகி காசை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி தான் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள். அப்படியெல்லாம் நாங்கள் விட மாட்டோம். ஒரு மக்களுக்கு ஒன்றுனா நாங்கள் வந்து நிற்போம், நியாயம் கேட்போம், சட்டப்பூர்வமாக போவோம் நாங்கள், சரியா? கேட்குறக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிலாம் இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்களாம் படிச்சுட்டு தான் வந்தீங்களா இல்லை வேறு ஏதாச்சும் வேலை பார்க்குறீங்களான்னு தான் தெரிய மாட்டேங்குது. உங்களையெல்லாம் ஆஃபீஸில் இப்படித்தான் சோறு தின்னையா இது தின்னையான்னு கேட்குறாங்களா? ஒரு பாவம் ஒரு இல்லாத மக்களை வந்து சாப்பிட்டியா, சோறு திங்கிறியா, சோறை விட்டு எதை திங்கிற, இப்படியெல்லாம் கேட்க சொல்லி உங்களை எவன்டா சொல்லி கொடுத்தது? இப்படியெல்லாம் கேட்பாங்களா? எவ்வளோ அந்த மக்களை வந்து சீரழிக்கிறீங்கன்னு தெரியுமா? ஒரு காசை கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் காலில் வந்து விழுகும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவ்வளோதான். காலில் இருக்கிறத எடுக்கிற அளவுக்கு வச்சுக்காதீங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க மைக்ரோ ஃபைனான்ஸ்காரன். இந்த வேலை இல்லாட்டி உங்களுக்கு 1000 வேலை இருக்குது, அந்த வேலை நீட்டாக செஞ்சுட்டு போங்க. ஒரு பேண்ட் சட்டையை நீட்டாக போட்டு வந்து நீட்டாக போட்டு வரேன் பேசுகிற பேச்சாடா இதெல்லாம்? சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசணும்னு நான்லாம் நினைக்கிறேன். ஆனால் நீங்களாம் பண்ணுறத பார்த்தா மரியாதைங்கிறது என்னன்னு தெரிய மாட்டேங்குது, சரியா? ஒன்றுமே தெரியாத மக்களை வந்து மிரட்டுறது எதுக்கு மிரட்டுறீங்க? சும்மா அவமானப்படுத்தினா கொடுத்துருவாங்கலாம் நினைக்காதீங்க. இப்படி இருக்கவங்க இப்படி திரும்பி நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் தெரிச்சு ஓடி போயிடுவீங்க தெரியுமா? சட்டம் தெரியாதுன்னு தானே பேசிகிட்டு இருக்கீங்க. சட்டம் ஏன் தெரியாது? படித்தவங்களுக்கு கூட தெரியாத சட்டம் இப்போ படிக்காத எல்லாத்துக்குமே தெரிகிற மாதிரி எங்கள் தலைவர் நோட்டீஸ் எடுத்து வைக்கிறாரு, சரியா? அதனால் இந்த நோட்டீஸ் ஒரு தடவை படிக்க தெரியாதவங்களுக்கு கூட படித்து காட்டினா கூட சட்டத்தை புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் படிப்பே கிடையாது. உங்களுக்கெல்லாம் படிப்பு சொல்லி கொடுத்தாங்களா இல்லை பள்ளிக்கூடத்தில் பண்ணி மேய்க்க சொல்லி கொடுத்தாங்களான்னு தெரியலை, சரியா? இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த எவனாச்சும் போய் இல்லாத மக்களை போய் மிரட்டுனீங்கன்னா எங்கள் நடவடிக்கையே வேறு மாதிரி இருக்கும். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்னால என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? ஒரு மக்களை காப்பாற்றுறதுக்கு என்ன எந்த அளவுக்கு வேணாலும் நாங்கள் இறங்குவோம், சரியா? மக்களை மக்களை மனிதனை மனிதனாகவே மதிப்பவன் தான் மிகச்சிறந்த மனிதனே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மனுஷனை மதிக்காதீங்க. ஒரு உங்கள் கூட பிறந்தவங்கள மதிப்பீங்களா? அந்த மாதிரி கூட மதிக்கலாம்ல. உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கூட பிறந்தவங்கனால என்னன்னு தெரியாத அளவுக்கு தான் நான் பேசிகிட்டு இருக்கிறீங்க, சரிங்களா? இன்னோட்டம் இந்த மாதிரி அவமானப்படுத்துறது எங்கனாச்சும் இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இருக்குது, மக்களுக்காண்டி இருக்குது. என்ன நடவடிக்கை வேணாலும் நாங்கள் எடுப்போம், எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி மக்களுக்காண்டி வேலை செய்வோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வேலை இல்லாட்டி ரிசைன் பண்ணிட்டு வேறு வேலைக்கு போங்க, அது உங்களுக்கு நல்லது, சரியா?
நல்லா பேசி நாங்கள் எவ்வளோ தூரம் பொறுமையாக சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் பொறுமையாக சொல்லிட்டோம் நாங்கள். நீங்கள் அதை கேட்குற மாதிரி இல்லை, இன்னமும் கொடுமைப்படுத்திட்டு தான் இருக்கிறீங்க மக்களை. ஏன் உங்கள் அப்பா வீட்டு காசாக போகுது? உங்கள் அப்பா வீட்டு காசு போகுதா? நீ வேலைக்கு வந்திருக்கையில அவங்க சொல்கிறத கேட்டு போய் சொல்லு, அதுதான் உன் வேலை, சரியா? அதுக்கு அவங்க அவமானப்படுத்துறது, சோறு தின்னியா, வீட்டில் சிலிண்டர் எரியுதா, நீ டிவி பார்க்குறியா, இல்லை வீட்டு வாடகை இதெல்லாம் நீ கேட்டு நீ செய்ய போறியா? இல்லை நீ செய்ய போறியா? சிலிண்டர் வாங்கி தர போறியா? இல்லை டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணி விட போறியா? உன் வேலை என்ன வேலை? அவங்க என்ன சொல்கிறாங்க? இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் கட்டினா அதை கேட்டுட்டு போய் சொல்கிறதான் வேலை, சரியா? அந்த வேலையை மட்டும் செய். இன்னொட்டம் அவமானப்படுத்தணும்னு நினச்ச அந்த அவமானம் உனக்கே தான். சட்டப்பூர்வமாக போய் உன்னை அடிப்போம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்னால என்ன நினச்ச, சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. மக்கள் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் குண்டர்களுக்கு, சரிங்களா? அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த வேலையை விட்டுட்டு வேறு நல்ல வேலைக்கு போங்க. மனுஷனை வந்து ஒரு மனிதனாய் மதிங்க. மனிதனை மனிதனாய் மதிப்பவனே மிகச்சிறந்த மனிதன் தான் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஒரு
சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
subscribe பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறதை மட்டும் மறந்துடாதீங்க.